சொல்றாருனாவே அவர் திராவிடம் இங்க வேணும், திராவிடம் நம்ம பேசலன்னா நம்ம வீணு, அரசியல் பண்ண முடியாது.
அது இல்ல, அது அது கா கா கான்னு
உனக்கு என்னப்பா, நீ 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 என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
சொல்லக்கூடாது. பூ, அதாவது என்ன சொல்றேன்னா, ஒன்னு கண்ணு, தமிழ் தேசியம் கண்ணு, இன்னொன்னு புண்ணு. அது புண்ணை வந்து அவர் கண்ணுங்கிற புண்ணத்தை நம்ம குணப்படுத்தணும். அந்த திராவிடம்ங்கிற அந்த நோயை நம்ம தமிழ்நாட்டிலிருந்து குணப்படுத்தணும்.
Boss, something wrong.
அதை தான் நம்ம சொல்றோம்.
தமிழ்நாட்டுல திராவிடம் கட்டாயம் நம்ம பேசியே ஆகணும், பெரியார் திடலுக்கு நம்ம போயே ஆகணும், பெரியாருக்கு மரியாதையே செலுத்தி ஆகணும்னு விஜய் ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு.
பேசி ஆகணும்.
என்னடா செல்லம் குழப்புற?
அவர் அந்த முடிவுக்கு அந்த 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 முடிவுக்கு அந்த முடிவுக்கு அந்த முடிவுக்கு வந்ததால் தான் விஜய் அவர்கள் பெரிய அளவு பின்னடைவை சந்திப்பார்.
நீங்க கேட்டா திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்லிட்டாரு, கண்ணுன்னு சொல்லிட்டாருன்னு. ஆ
நீங்க வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்க.
வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
என்ன இப்ப உங்களை தமிழர்களை போய் விஜய் இப்ப கொச்சப்படுத்திட்டாரு சொல்லுங்க, என்னங்க இது?
என்ன அர்த்தம்
நானும் தமிழர் தான், நீங்களும் தமிழர் தான்.
ஏங்க?
நான் கேட்குறேன், நீ ஏன் அப்படி வாழ்ற? இந்த உலகத்துல எதுக்காக நீ வாழ்ற?
அப்புறம் எதுக்கு திராவிடன் சொல்லுங்க? நீங்களும் தமிழன் நானும் தமிழன் அப்படின்னா எதற்கு திராவிடன்? இங்க யார் அவன் திராவிடன்?
உங்க அப்பா பரதேசி நாயே.
தாங்க பட்டிருக்கோம்
இன்னைக்கு உங்களை எல்லாம் திடகார்த்தமா வளர்த்து விட்டதே அந்த திராவிடத்துல இருந்து அவங்க வந்தவங்க தானே வளர்த்து விட்டுறாங்க உங்களை.
வேண்டாம், கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா?
என்ன நான் என்ன சொல்றேன், நான் சரியா தான் சொல்றேன்.
நாங்கெல்லாம் திடகார்த்தம் நாங்கெல்லாம் திடகார்த்தமா இருக்கணும். அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கோம்லாம் யார் வளர்த்தது சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க.
ஏ வாயப்பாரு.
அதனால திராவிடம் வளர்த்துச்சு. இப்ப ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறவங்க, ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்களா, அவங்களெல்லாம் பிச்சை எடுக்க விடுறது திராவிடம் சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் பெரிய அரண் வந்து திராவிடம் தான் அப்படின்னு சத்யராஜ் சொல்றாரு.
ம் சத்யராஜ் அப்படி மாறி மாறி பேசுற நபர் தான்.
நீ ஒரு கேனையன் தெரியும் சௌத்ரி.
எங்களுக்கெல்லாம் வந்து தமிழ் உணர்வு வந்தது, திராவிட இயக்கத்தை பற்றி புரிதல் வந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் அடிச்சு சொல்றேன், அது பச்சை பொய்.
பின்னணியில் யார் இருக்காங்க? இல்லைன்னா ஒரு இலுமினாட்டின்ற கூட கண்டுபிடிச்சு சொல்லுவீங்க. விஜய் பின்னாடி அப்படி எதுன்னு உங்களுக்கு என்னது?
இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான, ஆமாங்க, அதெல்லாம் நம்ம ஆரம்பத்துல சொல்லியிருக்கோம்.
விஜய் இலுமினாட்டியா? விஜய் இலுமினாட்டி
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
விஜய் அவர்களை பொறுத்தவரை அவரால் அவருக்கு பின்னால வேற ஃபோர்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? இவ்வளவுதான் சொல்றேன்.
இல்ல, அப்படிதான் யா யாருன்னு யாரா இருப்பாங்கன்றது மாதிரி.
மறைமுக மறை குளோபல் எலைட்ஸ் இருக்காங்க, டீப் ஸ்டேட் பாலிடிக்ஸ் இருக்குங்க,
உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல.
வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா அந்த டிஷர்ட்டை போட்டு இருக்கலாங்க.
விஜய் பின்னாடி இலுமினாட்டி கும்பல் இருக்கு. ஆதன் தமிழர்களுக்கு வணக்கம்.
என்னடி வாய்ஸ் இது?
பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம்.
உனக்கு மண்டையில பிரச்சனை.
அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய சிந்தனையாளர் திரு பாரிசாலன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் பாரி.
நலமா இருக்கேன்.
விஜய் மாநாட்டுக்கு பிறகாக இப்பதான் சந்திக்கிறோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா.
கொள்கையெல்லாம் பேசினாரு நாற்பத்தி ஏழு நிமிஷம். புதுசா என்ன சொல்லியிருக்காரு?
பேசினாரு பேசினாரு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதுல கொள்கைகள் இருந்துச்சா அப்படிங்கிறது பார்க்கணும்.
எவ்வளவு கொள்கை?
அதாமா நிறைய கட்சிகளோட கொள்கை இருந்துச்சு.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
எல்லா கட்சிகளோட கொள்கையிலையும் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் எல்லாத்தையும் தொகுத்துட்டாரு, தொகுத்து பேசியிருக்காரு. அது
போடுவோம்.
எல்லாத்தையும் சாவடிக்கிறதுக்கா?
உண்மைதான். திமுக எல்லாரும் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அந்த மாதிரிலாம் பண்ணா. திராவிடத்தை எதிர்த்தாவோ, திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தினாவோ, திராவிடத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் சிறைப்படுத்தும்.
அரெஸ்ட் இல்லைங்க.
ட்வீட் ஏதாவது போட்டீங்கன்னா தூக்கி கொண்டு போய் உள்ள போய் போடும்.
ம்
அதனால திராவிடத்தை எதிர்த்தோம்னா கொஞ்சம் ரிஸ்க் தான் தமிழ்நாட்டுல.
இல்ல, ரெண்டு கண்ணும்னு சொல்றாருனாவே அவர் திராவிடம் இங்க வேணும்.
அது இல்ல, அது அது கா கா கா
திராவிடம் நம்ம பேசலன்னா நம்ம வீணு, அரசியல் பண்ண முடியாது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ
சொல்லக்கூடாது. பூ, அதாவது என்ன சொல்றேன்னா, ஒன்னு கண்ணு, தமிழ் தேசியம் கண்ணு, இன்னொன்னு புண்ணு. அது புண்ணை வந்து அவர் கண்ணுங்கிற புண்ணத்தை நம்ம குணப்படுத்தணும். அந்த திராவிடம்ங்கிற அந்த நோயை நம்ம தமிழ்நாட்டிலிருந்து குணப்படுத்தணும்.
சரி,
அதை தான் நம்ம சொல்றோம்.
ஏன் திராவிடம்னா உங்களுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு? திராவிடம் கட்டாயம் நம்ம பேசியே ஆகணும், பெரியார் திடலுக்கு நம்ம போயே ஆகணும், பெரியாருக்கு மரியாதையே செலுத்தி ஆகணும்னு விஜய் ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு.
பேசி ஆகணும். அவர் அந்த முடிவுக்கு அந்த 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 முடிவுக்கு அந்த முடிவுக்கு அந்த முடிவுக்கு வந்ததால் தான் விஜய் அவர்கள் பெரிய அளவு பின்னடைவை சந்திப்பார்.
நீங்க கேட்டா திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்லிட்டாரு, கண்ணுன்னு சொல்லிட்டாருன்னு. ஆ
நீங்க வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
அது அப்புறம் முடிவு பண்ணிப்பாரு.
அது அதான் அவர் எப்படி எப்படி இல்ல இல்ல
ஆ உங்களுக்கு ஏன் உடனே கோபம் அப்படியே பொத்து பொங்குது ஓவரா?
அதாவது ஆமாங்க, எங்களோட அடையாளத்தை ம மறுதளிச்சு பொய்யான அடையாளத்தை எங்களுக்குள்ள திணிப்பதை எப்படி உங்களை ஒருத்தர் இழிவுபடுத்தும் பொழுது உங்களுக்கு கோவம் வரலைன்னா உங்களை பற்றி நீங்கள் ரொம்ப தாழ்வான சிந்தனையில் இருக்கீங்க
ஆ
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அர்த்தம்.
என்ன இப்ப உங்களை தமிழர்களை போய் விஜய் இப்ப கொச்சப்படுத்திட்டாரு சொல்லுங்க, என்னங்க இது?
ஏங்க
நானும் தமிழர் தான், நீங்களும் தமிழர் தான், என்ன கொச்சப்படுத்திட்டாரு இப்ப விஜய்?
அப்புறம் ஏன் திராவிடன்? அப்புறம் எதுக்கு திராவிடன்
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சொல்லுங்க? நீங்களும் தமிழ நானும் தமிழ் அப்படின்னா எதற்கு திராவிடன் இங்க? யார் யார் அவன் திராவிடன்?
தான் சொல்ற போறேன், போங்கடா.
எதுக்கு திராவிடம்ங்கிற வருது?
நீங்க நீங்க சப்ஜெக்ட நம்ம
பத்தாம் கிளாஸ் சிலபஸ் தெரியலாம காலேஜ் சிலபஸ் படிக்க முடியாதுங்கிற நான்.
பின்றால நிறைய போடுறான்டா.
பல ஆய்வாளர்கள் திராவிடம்ங்கிற ஒரு வரையறையை இங்க வெள்ளையர்கள் வந்து உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் எங்கேயும் எங்க சொல்லாடல் இருந்துச்சு சொல்லுங்க? தமிழ் சங்க இலக்கியத்துல இருக்கா சொல்லாடல்?
இல்லைங்க.
சொல்லுங்க.
அன்றிலிருந்து இன்றளவிலும் ஏற்றுக்கொண்ட இருங்க, திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்லாம் யார்?
இருங்க, நான் சொல்லி சொல்லி முடிச்சிடறேன். இந்த இந்த தியரி நான் விஷயத்த இருங்க, அது இது அரசியலுக்கு நான் வரேங்க.
திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? திராவிடத்தால் உயர்ந்தது யார்? திராவிடத்தால் கற்றுக்கொண்டது யார்?
முதல்ல அந்த திராவிடத்துடைய அடிப்படை புரியாதனாலதான் இந்த இடத்துல பிழை நம்ம செய்யறோம். இருங்க, சொல்லி முடிக்க என்ன பேச விடணும்.
ஏங்க நீங்க அடிப்படையை விட
அப்புறம் பேச விடாம குறுக்கால வந்தா அப்புறம் எப்படி மக்களுக்கு நான் புரிய
ஏன், எதற்கு?
ஏற்படுத்த முடியும்? அதே ஆர் எஸ் எஸ் கலைஞர் கருணாநிதி அவர்கள் திராவிட இயக்கம் போல அதுவும் ஒரு சமூக இயக்கம்னு சொன்னாரா இல்லையா? இல்ல நாங்க போய் பேசிக்கிட்டு இருக்கோமா? இல்ல நீங்க மாத்தி பேசுறீங்களா
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சொல்லுங்க நீங்க. அப்ப அது ஆரியத்துக்கு துணை போறது இல்லையா?
என்னங்க பேச்சு இது?
இல்ல, தன் வாழ்நாள் இறுதி வரை அவர் ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பாளராக தாங்க தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டார்.
அப்ப நீங்க கூட்டணி வைக்கும் போது எப்படி
இருந்தாரு.
கேட்டாங்களா? உன் அலுவல மட்டும் பார்.
கூட்டணி வச்சாரு? அப்புறம் எப்படி கூட்டணி வந்துச்சு? எப்படி கூட்டணி ஆட்சி வந்துச்சு?
அன்றைக்கு ஒரு காலகட்டம் நமக்கு, அன்னைக்கு ஒரு தேவை, அன்றைக்கு ஒரு அரசியல்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இருந்த
அன்னைக்கு சோரம் போயிட்டாங்க. அன்னைக்கு ஆரியர்கள் காலில் விழுந்து கொஞ்சம் நக்கி கொண்டார்கள்.
ஏங்க அங்கே அங்கேயே
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இதைத்தான் நான் சொல்றேன், இதுதான் திருட்டுத்தனம். திராவிடம் என்பதற்கு உண்மையான அர்த்தம் திருட்டுத்தனம்.
சரி,
உட்காந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள்.
இவர்கள் சொன்னா அதை ஏத்துக்கணும் மக்கள்.
இல்ல அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரத்துக்கெல்லாம் வரணுன்றதுக்காக திராவிட போர்வையில வராங்கன்றீங்க.
ஆமா
இப்ப திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுன்னு விஜய் சொல்றாரு.
ஆமா,
அவர் தமிழர் தானே, அக்மார்க் தமிழர்
இப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கணும்.
அதாவது
தானே, அவர் தம் அவரு பச்சை தமிழ் தானேங்க.
அவருக்கு இங்க பிறம் அவர் இங்க பிரச்சனைனா ஆள இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்புதான்
அன் அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு திராவிடம், அன்னைக்கெல்லாம் திராவிடம் உங்க மூத்தவங்களுக்கோ உங்களை உங்களை வளர்த்து இந்த மாதிரி பேச வச்சவங்களுக்கோ
இரண்டாயிரத்தி இரண்டு
அறிவு இருக்கா? உனக்கு அறிவு இருக்கா?
அவங்களுக்கெல்லாம் திராவிடம் இனித்தது. இன்னைக்கு கசக்குது உங்களுக்கு, இன்னைக்கு கசக்குது.
ஆமாங்க ஆமாங்க, நோய் நோயை பற்றி உண்மையான தன்மை அறியும் போதுதான் அது நோயின்னு கண்டுபிடிக்க முடியுது.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
நம்ம என்ன நினைப்போம்?
நோய்வாய்ப்படல் இல்ல.
ஏங்க நோய்வாய் தாங்க பட்டிருக்கோம்.
இன்னைக்கு உங்களை எல்லாம் திடகார்த்தமா வளர்த்து விட்டதே அந்த திராவிடத்துல இருந்து அவங்க வந்தவங்க தானே வளர்த்து விட்டுறாங்க உங்களை.
என்னங்க பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
என்ன
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
என்ன சொல்றேன் நான்?
நாங்கெல்லாம் திடகார்த்தம் நாங்கெல்லாம் திடகார்த்தமா இருக்கணும்.
சரியா தான் சொல்றேன்.
அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கோம், யார் வளர்த்தது
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. இப்ப நாங்க திடகார்த்தமா இருக்கோம், அதனால திராவிடம் வளர்த்துச்சு. இப்ப ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறவங்க, ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்களா, அவங்கள பிச்சை எடுக்க கூடாது திராவிடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இப்ப சத்யராஜ் ஒரு விஷயத்துக்கு அவர் பல விஷயங்கள் பேசியிருக்காரு அந்த ஒரு காணொலியில.
ஆமா ஆமா ம் ம் காமெடியில சீரியஸா சொல்றாரு.
அதுல இல்ல அவரு அவர் பாவம் ஏதோ பேசியிருக்காரு, அவருக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்லுவோம்.
ம்
அவர் நல்ல ஒரு ஈவேரா போலவே நல்லா ஜாலியா வாழ்ந்த ஒரு நபர் தான். அவர் படிக்க போறாரு, இதெல்லாம் போறாரு. நீங்க ஈவேரா மாறினா உடனே மூஞ்சி உங்களுக்கு ஏன் அப்படி மாறுதுன்னு தெரியல. சொல்றேன் சொல்றேன் தனி மனித ஏங்க இப்ப என்னங்க ஈவேரா நீங்க தான் பகுத்தறிவு தந்தைங்கிறீங்க, அவர் மாதிரி சொன்னோம்னா ஏங்க கோச்சுக்கிறீங்க?
இல்லைங்க, நீங்க தனி மனித விமர்சனத்துக்கு ஆட்படாதீங்க. ஒருத்தரை கொண்டு இப்போ பகுத்தறிஞ்சு பேசுறேன்ற
ஆமா, நான் அதான் சொல்றேன், பகுத்தறிவோட இருந்த ஒரு நபர் அப்படின்னு.
பெரியாரை விட இங்க அறிவுஜீவிகள் யாரும் கிடையாதுங்க.
அதை அப்ப ஏங்க மூஞ்சி மாறுது உங்களுக்கு?
ஆ
பெரியார் போல வாழ்ந்தவர் வளர்ந்தவர்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஏன் முகம் போகுது கோண கோணலா?
சத்யராஜ சத்யராஜாவே பாருங்க நீங்க,
சரி சரி
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
சரி சரி.
சரிங்களா?
இல்ல இல்ல, அவரு படத்துல நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் இப்பவுமே கன்ஃபியூஷன் இருக்கு.
ம்
நிறைய பேர் பாத்தீங்கன்னா பெரியாருக்கு வாழ்த்து சொல்றேங்கிற பேர்ல சத்யராஜோட போட்டோ போட்டுலாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படத்துல அவர் தான் நடிச்சிருந்தாரு. அதை சொல்றேன், நிறைய பேர் தெரியாது இல்ல, அந்த அவ்வளோ அந்த பேர் என்ன, தாடி தாடிக்கு நடுவுல இருக்கனால தெரியாம போயிருது.
ம்
கேட்கறேன், சைனடும் விஷம் தான், நல்ல பாம்பு விஷமும் விஷம் தான். அதுக்காக ரெண்டுமே விஷம் தான் சொல்ல, விஷம் விஷம் தான் சொல்ல முடியும்.
விஷம் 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 விஷம்.
இந்த விஷத்துக்கு இந்த விஷம், இந்த விஷத்துக்கு இந்த விஷம்னு சொல்ல முடியுமா? சோ ராமசாமி எழுதுகிறார் அவருடைய பத்திரிகையில என்ன எழுதுறாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் படித்து பாத்திரத்தை கூட சுரண்ட முடியாதுங்கிறாரு சோ ராமசாமி.
இருந்ததுன்றாங்க. ம்
ஈவே ராமசாமி எழுதுகிறார், தமிழ் படிப்பதால் அந்த அந்த தாய்மொழி பைத்தியத்தை விட்டு ஒளிங்கிறாரு. இரண்டாவது, தமிழ் படிப்பதில் உனக்கு எந்த பயனும் கிடையாது, வீட்டுல இருக்க வேலைக்காரிக்கிட்ட கூட வீட்டுல தமிழ் பேசாத எழுதுறாரு. தமிழ் சனியனை விட்டு ஒளின்னு சொல்லி எழுதுறாரு. இதெல்லாம்
வேண்டானே வேண்டானே.
நம்ம முன்னாடியே நம்ம விவாதங்களை பேசியிருப்போம்.
நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
அப் இருங்க,
பட் தமிழ் தமிழ் ஒரு காட்டு மிராண்டித்தனமா இருக்குது. அதை நாம நல்வழிப்படுத்தணும், சரியான ஒரு பதத்தை இது
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
அப்ப தமிழ் சனியன் போல இருக்குது, அதனால
கொண்டு வரணும்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
பூஜை பண்ணணுமா? இல்ல புரியல என்னங்க இந்த முட்டு கொடுக்கறத நிறுத்துங்க. எழுதின குற்றம்னா குற்றம்னா குற்றம் தான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இல்ல, பெரியார் இன்னைக்கு கொண்டாடுறதுக்கு காரணமே அவர் சமூக புரட்சி பண்ணாரு.
உறவே காப்பாத்துங்கள் உறவே. அப்படி அவர் எந்த புரட்சியும் பண்ணல, அவர் எந்த புரட்சியும் பண்ணல.
ஆமா ஆமா, பெரியாரை பற்றி தனி சப்ஜெக்டே நம்ம பேசணும்.
நீ பார்த்த
நான் என்ன சொல்றேன், விஜய் இன்னைக்கு பெரியாரை பேசினாதான் இங்க அரசியல் செய்ய முடியுன்ற முடிவுக்கு வந்துட்டாருங்க அவரு.
நீங்க ஃபர்ஸ்ட் சத்யராஜை இன்னும் முடிக்கலையா? ஏன் நீங்க விஜய்க்கு போறீங்க? சத்யராஜ் ஃபர்ஸ்ட் முடிச்சு விட்டுருவோம்.
சத்யராஜ் கிளியர் சத்யராஜ் கிளியர் கட்டா சொல்றாருங்க, நீங்க ஆரியத்துக்கு உதவி செய்யறேன்ட்டாரு.
இருங்க சத்யராஜ், சத்யராஜ் இருங்க. அப்ப அப்ப நான் சொல்றேன் சொல்றேன் இருங்க, நான் தான் அதைத்தான் நான் தான் சொல்றேன்.
உங்களை எல்லாம் ஆரியத்துக்கு, நீங்க எல்லாம் ஒருவேளை ஆரியவாதிகளான்னு சந்தேகப்படுறாரு அவர்.
ஏன் இப்ப இந்த பாகுபலி படத்துல காலு கீழே போய் மண்டி போடும்போது இவர் யாருக்கு உதவி பண்ணாராம்? தமிழை வந்து முதுகுல குத்த கட்டப்ப நாடார், கட்டப்ப நாடார்னு ஏன் பேர் இருந்துச்சு கதையில?
ஏங்க அது கதைங்க, அது சினி.
ஏன் கதையில கட்டப்ப நாடாரு? அதுக்கப்புறம் எதிர்ப்பு நாடார் சமூகத்துல இருந்து எதிர்ப்பு வந்ததுக்கு பின்னாடி அந்த பேரை மாத்துனீங்களா இல்லையா? கரிகால கட்டப்பன் அடிமை.
இந்த ஆயுத கிடங்கின் தலைவன் நீ அடிமையா?
ஆமா ஸ்லாம்ஜி.
நீங்க வந்து பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆரியத்துக்கு துணை போறது, ஆரியத்துக்கு துணை போறதுன்னு. உங்களுக்கு தேவைன்னா எல்லா பக்கமும் போய் நீங்க நிப்பீங்க. திராவிடத்தை எதிர்க்கிறவங்க பிடிக்கலன்னு கிடையாது, திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ சரி, உங்களால ஒழிக்க முடியல, ஐம்பத்தாறு வருஷமா ஆண்டு போச்சு நாட்டை.
அது
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
அப்ப இருங்க, நாங்க ஒழிக்க முடியுதா இல்லையாங்கிறத காலம் தான் பதில் சொல்லுவோம்.
ஆ இன்னைக்கு மீண்டும் ஒரு புது புதிய
தமிழர்களுக்கு அந்த அறம் இருந்தது, அந்த சிந்தனை இருந்தது, அந்த ஒரு தெளிவு இருந்தது, அவர்கள் எதற்கும் துணிந்தவர்களாக இருந்தார்கள்.
ஆஹா, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது.
சொல்றேன், மக்கள் அறியாமையில் இருக்காங்கிறதுல நான் மாற்றுலாம் பேச போறது இல்லை. மக்கள் அறியாமையில் தான் இருக்கிறார்கள். தெளிவாக இருந்தார்கள்னா அந்த காசை கொண்டு வந்து கொடுக்கும்போது அப்படியே துப்பி அனுப்புவாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கொடுக்கிற காசு நம்ம கிட்ட இருந்து திருடுற காசுங்கிற அந்த புரிதல் இல்லாத தமிழர்களாகத்தான் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஒத்துக்கவே இல்லைங்க.
ஆ.
உண்மையாக இருந்தா ஒத்துக்கலாம்.
இதான் ஒத் இதுதான் உண்மை.
நீங்க யானையையும் பூனையும் ரெண்டும் ஒண்ணுன்னு சொன்னா ஒத்துக்கணும்னா எப்படி ஒத்துக்க முடியும்?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
ம் ம்
கமலஹாசன் எடுத்துக்குவோம். ரொம்ப ரீசன்ட் எக்ஸாம்பிள், எல்லா மக்களுக்கும் தெரிந்த எக்ஸாம்பிள்.
ஆமாம்,
கமலஹாசன் வரும்பொழுது யாரை எதிர்த்தார்?
அதான் டிவியெல்லாம் உடைச்சாரு.
திமுகவை எதிர்த்தார்.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு எங்க போய் சரண்டர் ஆயிருக்காரு?
போயிட்டாரு.
அப்ப திமுகவை அவர் எதிர்ப்பதன் மூலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகளை இரண்டா உடைக்கிறார்.
ம்.
இதே மாதிரியான ஒரு டம்மி பாபுஜியா விஜய் அவர்கள் இருந்து விடக்கூடாதுங்கிறத நான் சொல்றேன்.
டம்மி பாபா.
விஜய் பின்னாடி அப்படி ஏதேனும் உங்களுக்கு என்னது?
இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான, ஆமாங்க, அதை
விஜய் எலுமினாட்டியா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
சொல்றோம்.
அரசியல் யாருக்கு இழப்பு, யாருக்கு சேதாரம்?
இப்படிலாம் ஒருவரெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது ஒரு சுயநல போக்கான அரசியலாக நான் பார்க்கிறேன். தமிழருடைய வாக்கு வங்கியில ஒரு சின்ன பெர்சன்டேஜ் வந்து கண்டிப்பா விஜய்க்கு வந்து சாதகமாக போக வாய்ப்பு இருக்கு. அந்த சின்ன பெர்சன்டேஜ் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுக்காக ஆதரிக்காம சீமான் அவர்கள் அந்த புஷ்அப்ஸ் எடுக்கிறது, அந்த ஆயிரம் புஷ்அப்ஸ், இந்த இந்த இதெல்லாம், இந்த டம்பிள்ஸ் தூக்குறது, இதெல்லாம் பண்ணிட்டு வீடியோ போடுறாருல, இதெல்லாம் பார்த்து ஒருத்தன் வாக்கு போட்டுருப்பான் பாத்தீங்களா?
ம்.
அவங்களுக்கு சீமானா விஜயான்னு பார்த்தா விஜய் தான் கரெக்டா இருப்போம்.
ஏன் அவர் இதை விட பெரிய தம்பிள்ஸா வெயிட்டு என்ன கொஞ்சம்.
அதுதாங்க, எத்தனை சதவீதம் பேரு கொள்கையால் தன்னை ஆதரிக்கிறார்கள், எத்தனை சதவீதம் பேரு சும்மா என்ன ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு இப்போ ஒரு கிளியர் கிடைக்கும் கிடைக்கும்.
ம்
சரி பிரிச்சுக்குங்க.
மக்களுக்கான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இங்கே தேவை. ஆனா அது உண்மையிலேயே வரணும் அப்படின்னா இந்த அரசியல்வாதிகளோட முடிவுல கிடையாது, மக்களோட முடிவுல இருக்கு. உங்களால் ஒரு ஒரு சரியான நபரை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல தெளிவா இருக்கணும்.
ம்
அந்த தெளிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். விஜய் அவர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா விஜயோடைய திரை கவர்ச்சிக்காக நீங்கள் அவரை தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் நீங்கள் அழுவீர்கள், உங்களுக்கு பாதிப்பு வரும்.
எஸ், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசுமைக்கு நன்றி பாரி.
நன்றி.